பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை பாடல் 50. நடைக்குரிய உலகிடை ஓர் நல்ல நண்பன் ஆகி நான் குறித்த பொருள்கள் எலாம் நாழிகை ஒன்றதிலே கிடைக்க எனக்கு அளித்து அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் கிளர்ந்து ஒளி கொண்டு ஓங்கி மெய் கிளை எனும் பேர் ஒளியே படைப்பு முதல் ஐந்தொழிலும் கொள்க எனக் குறித்தே பயந்தீர்த்து என் உள்ளகத்தே அமர்ந்த தனிப்பதியே கடைப்படும் என் கரத்தில் ஓர் கங்கணமும் தரித்த ககன நடத்தரசே என் கருத்தும் அணிந்து அருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்னும் இந்த உலக நடைக்கு உரிய இந்த நில உலகத்தில் எனக்கு ஒரு நல்ல நண்பனாக தோழனாக இருந்த என்னுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, நான் எனக்குள்ளே வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தேன். அந்த நான் நினைத்த பொருள்களை எல்லாம் ஒரு நாளிகையில் 48 நிமிஷம் எனக்கு கிடைக்குமாறு எனக்கு மகிழ்ச்சியோடு அகத்திலேயும் புறத்திலேயும் வெளியேயும் அகப்புறத்தும் மலர்ந்து மேம்பட்டு மேலே எழும்பி ஒளி மிக கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கின்ற எனக்குள்ளே உள்ள உண்மை பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி பேரொளியே, படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளுதல் என்னும் ஐந்து தொழில்களையும் நீயே செய்யென்று எனக்கு அருளிய அருட்பெருஞ்சோதி அரசே, என்னுடைய பயத்தையெல்லாம் தீர்த்து தேவர்களாகிய பிரம்மா விஷ்ணு சிவன் மகேஸ்வரன் சதாசிவம் என்னும் ஐந்து தேவர்களும் செய்கின்ற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்னும் ஐந்தொழில்களையும் நீயே செய் என்று எனக்கு ஐந்தொழிலை நானே செய்ய எனக்கு அருள் செய்து என்னுடைய பயத்தையெல்லாம் போக்கி என்னுடைய உள்ளத்திலும் உயிரிலும் ஆன்மாவிலும் என்னுள் அமர்ந்து கொண்டு எனது சிரநடு சிற்றம்பலத்திலே புருவநடு மத்தியிலும் அமர்ந்து தனித்தலைமை தெய்வமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அருள் அரசே, தாழ்நிலையிலும் கீழ் நிலைப்படும் நிலையிலும் எனது கைகளிலே ஒரு பொன்னாலாகிய கங்கணத்தையும் எனக்கு அணிவித்த அருட்பெருஞ்சோதி அரசே துறையே, நிலம் வான் விண்ணியல் வானம் வானியல் எங்கும் நீக்கமின்றி எங்கும் நிறைந்து விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அருள் அரசே, என்னுடைய இந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளையும் அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அரசை புகழ்ந்து போற்றி பாடி பணிந்து விண்ணப்பம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த பாடல்களை நாமும் தினமும் போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் சொல்லிய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்னும் நான்கு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், இறைநிலை அறிந்து அம்மயமாதல் என்னும் நான்கு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளற்பெருமான் விரும்பியபடி என்றும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள விரைந்து விரைந்து வாருங்கள். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உயிர் உறவு சகோதர சகோதரிகளை விரைந்து விரைந்து வாருங்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.